Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். கருணாநிதியின் கையை பிடித்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜ், இந்த ஜனநாயகத்தை நீ காப்பாற்ற வேண்டும், உன்னை விட்டால் வேறு நாதி இல்லை, நீதான் ஜனநாயகத்தினுடைய காவலன் என்று கையை பிடித்து கொண்டு கருணாநிதியிடம் மன்றாடினார். இப்படியெல்லாம் பேசி தன்னுடைய நாடாளுமன்ற பதவியை பெற வேண்டிய நிலைக்கு திருச்சி சிவா தள்ளப்பட்டு விட்டார் என்பதுதான் வேதனை. ஒரு தியாகி என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அவசர நிலை காலத்தில் சிறையில் இருந்த மூன்று பேர், மு க ஸ்டாலின், கோவை ராமகிருஷ்ணன், திருச்சி சிவா. ஆனால் இன்றைக்கு உதயநிதியிடம் மன்றாட வேண்டி இருக்கிறது, இன்பநிதியிடம் மன்றாட வேண்டி இருக்கிறது, தன்னுடைய எம்பி பதவியை தக்க வைத்துக் கொள்கிற அளவுக்கு. திருச்சியிலிருந்து அந்நியப்பட்டு போய்விட்டார். இவர் திமுகவில் இருந்த பொழுது நேரு காங்கிரஸில் இருந்தார், காங்கிரஸ் குடும்பத்தைச் சேர்ந்தவர். நேரு இன்று காந்தி துணையோடு லால்குடியில் ஆசியாவிலே மிகப்பெரிய அரிசி அரவை ஆலை, ஆசியாவிலே மிகப்பெரிய மருத்துவமனை காவேரி மருத்துவமனை நிர்வாகங்கள், அப்போலோ ரெட்டியை விட மிகப்பெரிய முதலீடுகள், அமெரிக்காவில் முதலீடுகள், ஆசியா, ஐரோப்பா, உலகம் முழுக்க முதலீடுகள், ட்ரூ வேல்யூ பில்டர் டிவிஹெச். ஆனால் தன்னுடைய எம்பி பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்கு திருச்சி சிவா காமராஜரை இழிவுபடுத்தி தன்னுடைய பதவியை திமுகவிடம் மன்றாடி வாங்க வேண்டியிருக்கிறது. இந்த நிலை இழிநிலை காரணம் அரசியலே செய்ய தெரியாத சிவாவால் இப்பொழுது தமிழ்நாட்டு அரசியல் மாபெரும் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. நான் சிவா அவர்களிடம் கேட்கிறேன், சுதந்திரா கட்சிக்கு திமுக ஆதரவு கொடுக்க வேண்டிய தேவை என்ன வந்தது? ராஜாஜியினுடைய ஆர்எஸ்எஸ் சுதந்திரா கட்சிக்கு மத்திய அரசுக்கு ஆதரவு கொடுத்து காமராஜரை தோற்கடித்தவர் தான் இந்த கருணாநிதி. தோற்கடிக்க முயற்சி செய்தவர், ஆனால் வென்று விட்டார். இந்திரா காந்தியும் காமராஜும் சந்தித்து சந்திக்க விடாமல் தடுத்தவர் தான் கருணாநிதி. நாகர்கோயிலில் ஒரே மேடை, இந்திரா காந்தி இந்த பக்கம் காமராஜ், நடுவில் கருணாநிதி. இந்திரா காந்தி சந்திக்க சமரசம் செய்து கொள்ள விரும்புகிறது, ஆனால் கருணாநிதி அதை தடுத்து விட்டார்.
தமிழ்நாடு அரசியலில் கருணாநிதி முதலமைச்சர் ஆவ ஆவதற்கு முதலில் ஓடி சென்று காலில் விழுந்த இடம் காமராஜ் வீடு. காமராஜ் தான் ஆதித்தனாரை கையை காமிக்கிறார். ஆதி ஆதித்தனாரிடம் பணம் இருக்கிறது, ஆதித்தனாரிடம் சென்று நீ அந்த பணத்தை பயன்படுத்தி கொள் என்று. அதன் பிறகுதான் அன்றைய சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் ஆதித்தனார் மூலம் கொடுக்கப்பட்டு தான் முதலமைச்சர் நாற்காலி கைப்பற்றப்பட்டது. இதற்கு உதவியாக இருந்தவர் காமராஜர். இதெல்லாம் கடந்த கால வரலாறுகள். அகில இந்திய காங்கிரஸ் க கமிட்டி இரண்டாக உடைந்த பிறகு வி வி கிரி ஜனாதிபதி வேட்பாளர். அந்த பார்ப்பனருக்கு கருணாநிதி தான் ஆதரவு கொடுத்து இந்திரா காந்தியை தக்க வைத்தவர். இந்திரா காந்தியை காரணம், காமராஜரை எப்படியாவது ஒழித்து விட வேண்டும். இதற்காக வி வி கிரிக்கு ஓட்டளித்து இந்திரா காந்தியை காப்பாற்றியவர் கருணாநிதி. காமராஜை சொல்லணும்னா துயரத்தை கொடுத்தவர். கருவாட்டுக்காரி மகன், பனையேறி மகன், எருமைத்தோளுக்கு சொந்தக்காரன், இப்படி பல பேர்களில் காமராஜை விமர்சித்தவர் கருணாநிதி. சாதாரண ஒன்றிய ஐநூறு வாக்கு வாங்கி வெற்றி பெறுகிற ஒன்றிய யூனியன் தலைவர்களை ஒன்றிய பெருந்தலைவர் என்று காமராஜை கேவலப்படுத்தியவர் கருணாநிதி. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். காமராஜருடைய மரணம் நடந்த பொழுது மெரினா பீச்சில் இடமில்லை என்று மறுத்தவர் கருணாநிதி. காந்தி மண்டபத்துக்கு சென்று புதைக்க சொன்னவர் கருணாநிதி. அதே கருணாநிதியை முதலமைச்சர் இல்லாமல் இறந்து போன பொழுது அதே மெரினா பீச்சில் நூறு கோடி ரூபாய் உதவியோடு இடம் பிடித்துக் கொண்டவர் கருணாநிதி. இப்படி கருணாநிதியும் துரோகங்களும் கணக்கில் அடங்கா முடியாது. மூப்பனார் பிரதமராவதை தடுத்தவர் கருணாநிதி. காவிரியின் பிர பிரதான எதிரி தேவகவுடாவை பிரதமராக்கியவர் கருணாநிதி. முரசொலி மாறணும். கருணாநிதியை பொறுத்தவரை காமராஜை சொந்த ஊரான விருதுநகரில் அண்ணாவும் கருணாநிதியும் சேர்ந்து காமராஜை சொந்த மண்ணிலே தோற்கடித்தவர்கள். ஒரு கல்லூரி மாணவனை நிற்க வைத்து வெற்றி பெற வைத்து காமராஜை விருதுநகரிலிருந்து அப்புறப்படுத்தியவர்கள் கருணாநிதி. இப்படி கருணாநிதி பொறுத்தவரை காமராஜ தமிழ்நாட்டு அரசியலிருந்து எப்படியாவது வெளியேற்றிவிட வேண்டும் என்று பல சூழ்ச்சிகளை செய்தவர். தன்னை முதலமைச்சராக்குவதற்கான அத்தனை யோசனைகளையும் அத்தனை செயல்பாடுகளையும் ஆலோசனைகளும் சொன்ன க காமராஜுக்கு பிரதிபலனாக கருணாநிதியால் கொடுக்கப்பட்டதான் நாகர்கோவில் கோவில் அரசியல் அனுபவம். காமராஜ் நாகர்கோவிலில் சொந்த சாதியோடு அரசியலில் இணைந்து கொள்ள வேண்டியதாகிவிட்டது. காஷ்மீரிலிருந்து அரசியல் செய்த காமராஜ் சொந்த கன்னியாகுமரி மக்கள் மக்களிடம் ஓட்டுக்கு சென்று தன்னை தன்னுடைய சாதி மக்கள் மக்கள் தன்னை காப்பாற்றாவிட்டால் காமராஜ் அங்கு தோற்கடிக்கப்பட்டிருப்பார், அரசியல் அனாதையாகி இருப்பார். இத்தனைக்கும் சுதந்திரா கட்சிக்கு திமுக ஆதரவு கொடுத்து கருணாநிதி முழுக்க முழுக்க அந்த பகுதி முழுக்க சுற்றி வருகிறார். காமராஜை தோற்கடிப்பதற்கு கங்கணம் கட்டி வேலை செய்கிறார். இதெல்லாம் வரலாற்று பதிவுகளிலே மறக்க முடியாது. ராஜாஜி அவர்கள் கருணாநிதி சாராய கடையை திறந்து விடுவார் என்பதற்காக கொட்டுமலையிலே போய் கெஞ்சுகிறார். வைரவனிடம் வைரவனிடம் நானும் கருணாநிதி சந்திக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது சந்திக்க மறுக்கிறார் கருணாநிதி. இந்திரா காந்தியை பிரதமராக்கியவர் காமராஜ். லால்பு சாஸ்திரி, குல்சரிலால் நந்தா இடைக்கால பிரதமர். இப்படி மூன்று பிரதமர்களை உருவாக்கிய ஒருவருக்கு ஏசி இல்லாமல் வாழ முடியாது. ஏசியை கருணாநிதி தான் அனைத்து பிடபிள்யூ கட்டிடங்களிலே பொருத்தினார் என்று அங்கிருந்த திமுகவை சேர்ந்த உல்லாச பேர்வழிகள் தங்களுடைய இரண்டாம் கட்ட தொடர்புகளோடு அங்கே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறையினுடைய உல்லாச விடுதிகளிலே கூத்தடிப்பது தான் திமுகவினுடைய கொள்கையாளர்களுக்கான வாடிக்கை. காமராஜருக்காக ஏசி பொருத்தி கொடுக்கிறேன் என்று சொல்லி திமுகவினர் இல்லாமல் அங்கே காமராஜருக்கு ஏசி பொருத்துவதற்கு வழி இல்லாமல் இருந்தது. அனைத்து பொதுப்பணித்துறை விடுதிகளில் பூரா காமராஜ் தங்குவதே வேலையாகி போய்விட்டது, வேறு வேலையே இல்லை. இப்படி காமராஜ் நினைத்திருந்தால் டிவிஎஸ் ஐயங்கார் ஒரு ஏசி மாளிகையே கட்டி கொடுத்துருப்பான். அவர் அந்த அவர் ஓட்டிய கார் கடைசி நேரத்தில் அவருடைய காமராஜர் உறவினர் ஒருவர் சென்று அந்த காரை எடுத்துக்கொள்ள முயற்சிக்கிறார். டிவிஎஸ் ஐயங்கார் சொல்கிறார், அது என்னுடைய கார், காமராஜர் நினைவாக நான் சத்தியமூர்த்தி பவனில் நிறுத்தப் போகிறேன் என்று சொன்ன பிறகு அந்த காரும் அவருடைய உறவினருக்கு செல்லாமல் இன்றைக்கு இந்த காமராஜ் நினைவிடத்தில் தேனாம்பேட்டையில் இருக்கு அந்த கார். இப்படியாக காங்கிரஸ் கூட்டங்களுக்கு போகிற பொழுது கொடுக்குற அரையனா ஒரணாவை அப்படியே கொண்டு வந்து சேர்த்து வைக்கிறார். ஹிந்து பத்திரிகை முதலாளியான ஒருவரிடம் மரணம் அடைகிற பொழுது இந்த காசால் எடுத்து காமராஜர் கொடுங்கிறார். காமராஜ் எனக்கு இந்த காசு வேண்டாம், ஒரு இடத்தை வாங்கி போடுங்கிறார். அப்படி வாங்கப்பட்ட இடம்தான் தேனாம்பேட்டை காங்கிரஸ் மைதானம். இதெல்லாம் கா காமராஜர் அறக்கட்டளை எழுதி தன்னுடைய குழந்தை பேர்லையோ கொட்டி பேர்லையோ பொண்டாட்டி பேர்லையோ புள்ள பேர்லையோ திமுக அறக்கட்டளை சேர்க்கவில்லை. அத்தனை பணமும் கஸ்தூரி ரங்க ஐயங்கார், ஹிந்து கஸ்தூரி ரங்க ஐயங்கார் கா காமராஜ் கொடுத்த எட்டனா நாலனா ஒரு ரூபாய் இதை மொத்தமாக சேர்த்து தான் தேனாம்பேட்டை இடம் வாங்கப்பட்டது. இறந்து போன பொழுது கருணாநிதியுடைய தன் புத்தி வைடம் வைடூரியம் தங்கம் கோமேதகம் பிளாட்டினம் எல்லாம் இருக்குன்னு பூட்டி விட்டார். இறந்து ஒரு வாரம் கழித்து பார்க்குற பொழுது கிழிந்த சட்டையும் வேட்டியும் தான் இருந்தது. இதுதான் காமராஜ். காமராஜை பற்றி எவ்வளவு தூரம் சிறுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் சிறுமைப்படுத்தி முடித்து விட்டது கருணாநிதி. இப்போ கருணாநிதியுடைய தொண்டர்களான சிவா நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக காமராஜரை சிறுமைப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார். சிறுமைப்படுத்துவது நல்லதுதான். இப்பவாவது அந்த சமூகம் விழித்து கொண்டு திமுகவிலிருந்து வெளியேற வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். வருகிற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய நாடார் பெருமக்கள் திமுகவை புறக்கணிக்க வேண்டும், திமுகவிலிருந்து வெளியேற வேண்டும், திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது. அப்போ யாருக்கு வாக்களிப்பது? பிஜேபிக்கா? காமராஜரை உயிரோடு கொளுத்துவதற்கான சங்கி கூட்டம் காமராஜை டெல்லியில் உயிரோடு கொளுத்த முயற்சிக்கிறது. தப்பி ஓடுகிறார். இது இது இதுவும் ஒரு அனுபவம், பாடம். பல பாடங்களை இந்த சமூகம் கொடுத்திருக்கிறது. திருச்சி சிவாவும் கருணாநிதி நம்பி காமராஜனுடைய பொது வாழ்க்கை இல்லை. ஒன்பது ஆண்டு காலம் சிறைச்சாலை, அகில இந்திய தலைவர்களோடு சிறையில் அடைபட்டு கிடந்த காரணத்தினால்தான் அகில இந்திய தலைவர் அத்தனை பேருக்கும் காமராஜை தெரியும். ஒன்பது ஆண்டு காலம் சிறையில் கொட்டடியிலே அடைபட்டு கிடந்தார். திருச்சி பச்சைமலையில் இரண்டு வருடம் இரண்டு மாதம் பிரிட்டிஷ் ஆட்சியில் பிரிட்டிஷ் துப்பாக்கிக்கு பயந்து ஒளிந்து கொண்டிருந்தார் என்று நாம் சொல்லுகிற பொழுது அதுதான் தியாகம். வெள்ளைக்காரனுடைய துப்பாக்கி குண்டுக்கு பயந்தல்ல, அதுதான் சுதந்திர போராட்டம்.
எப்பொழுது பார்த்தாலும் துப்பாக்கி குண்டை பரிசாக கொடுப்பான் வெள்ளைக்காரன். ஆனால் அதை எதிர்த்து சுதந்திரத்தை சுதந்திர போராட்டத்தை போராடியவர்கள் தான் பெருந்தலைவர் காமராஜ். காட்டுக்குள்ளே ரெண்டு மாதம் இருட்டு, கொசுக்கடி, பாம்பு, பல்லி, பூரா பூச்சி, மாடு மேய்ப்பவனை போல அவருக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை சாப்பாடை கொண்டு கொடுத்து விட்டு வந்த பல தியாகிகளும் இன்னும் திருச்சியில் இருக்கிறாங்க. அவர்களையெல்லாம் பார்க்கலாம். இப்படி அன்று காங்கிரஸை வளர்ப்பதற்கு ஆங்கிலேயனுக்கு எதிராக ஒரு அரசியலை உருவாக்கியவர் காமராஜர். அண்ணா ஆரம்பித்து வைத்த திமுகவை சேர்ந்த பல பேர் ஆரம்பித்த கட்சியை கருணாநிதி பிடித்து கொண்டு இப்பொழுது குடும்ப வசமாக்கியவர்கள் காமராஜ். அவர் நினைத்தால் பிரதமர் நாற்காலியை சூது சூழ்ச்சி செய்து பிரதமர் நாற்காலியிலே அமர்ந்திருக்கலாம். என்னுடைய உயரம் எனக்கு தெரியும், நமக்கு பிரதமர் நாற்காலியின் மீது எனக்கு ஆசையே இல்லை. அதனால தான் குல்சாரிலால் நந்தா, லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி பிரதமராக முடிந்தது. பிரதமர் நாற்காலியை தனக்கு வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர் காமராஜ். ஆனால் இன்று கவுன்சிலர் நாற்காலியை கூட தூக்கி எறிவதற்கு திமுக அண்ணா திமுக அவனும் தயாராக இல்லை. கவுன்சிலர் நாற்காலி, கவுன்சிலர் நாற்காலி எங்கே? பிரதமர் நாற்காலி எங்கே? அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய நாற்காலி எங்கே? இதெல்லாம் காங்கிரஸ்காரனுக்கே தெரியாமல் போய்விட்டது. கா காமராஜரால் கூட இந்த காங்கிரஸை காப்பாற்ற முடியாமல் காங்கிரஸிலிருந்து காமராஜ் தூக்கி எறியப்பட்டார். தூக்கி எறியப்பட்ட பிறகு அவர் இண்டிகேட் சிண்டிகேட் என்று காங்கிரஸ் உடைந்தது. உடைந்த பிறகுதான் இந்திரா காந்தி தலைமையில் ஒரு அணி, மூத்த தலைவர்கள் தலை தலைமையிலே ஒரு அணி. இப்படித்தான் காங்கிரஸ் கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதை. இந்திரா காந்தி தான் காங்கிரசினுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி வைப்பதற்கு முதல் பிள்ளையார் சொல்லி போட்டவரே இந்திரா காந்தி தான். இந்திரா காந்தியை அரசியலில் கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். அதுதான் அவர் செய்த மாபெரும் தவறு. இந்திரா காந்தி காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராகாமல் இருந்திருந்தால் இன்று காங்கிரஸ் கட்சி பிஜேபி எது எதிர்ப்பதற்கு வலுவாக மாறியிருக்கும். ஆக திமுகவினரை பொய்யும் புனை சுருட்டும் பேசுவதை இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பல மறைமுக தகவல்களை வெளியிட வேண்டி வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.